Tiruvannamalai இந்த ஆன்மீக நகரில் நான் ஏற்கனவே பல முறை செய்தியாளர் சந்திப்பில் சொல்லியிருக்கிறேன். 1972 பெய்த மழைக்கு பின்னால் திருவண்ணாமலையிலே நாம் எதிர்பாராத அளவுக்கு ஒரு பெரும் மழை பெய்த காரணத்தினால் அதன் மூலமாக மலை குளிர்ச்சி அடைந்து மலையில் இருந்த மண் சரிவு ஏற்பட்டு அதில் ஒரு பாறை உருண்டு வந்து கீழ்ப்பகுதியில் இருந்த ஒரு வீட்டின் மீது அது மோதிய காரணத்தினால் அந்த வீடே அப்பளம் போல ஆகிவிட்டது. அதில் 7 பேர் ஒரே குடும்பத்தை சார்ந்தவர்கள் இயற்கையை எய்திவிட்டார்கள். அதை ஒட்டியிருக்கிற சில குடும்பத்தில் இருப்பவர்கள் பய உணர்வோடு அங்கு இனி இருக்க முடியாது என்ற சூழ்நிலையில் இந்த தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில் என்னிடத்தில் கோரிக்கை வைத்தார்கள். அதை ஒட்டி மாவட்ட ஆட்சித்தலைவர்களும் நானும் சேர்ந்து முதல்ல ஒரு தற்காலிகமான ஒரு முடிவெடுக்கலாம், நிரந்தரமாக ஒரு முடிவெடுக்க வேண்டும் என்று சொன்னால் மாண்புமிகு முதலமைச்சரிடம் கலந்து பேசிதான் அவர்களுக்கு நிரந்தரமான ஒரு முடிவெடுக்க முடியும். அந்த வழியில் இன்றைக்கு ஆபத்துக்குரிய இடம் என்று கண்டறியப்படுகிற பொழுது 20 குடும்பங்கள் ஒரு ஆபத்துக்குரிய இடங்களிலே அவர்கள் இப்பொழுதும் குடும்பம் இருக்கிற சூழ்நிலை இருக்கிறது. ஆனால் அந்த 20 குடும்பத்தையும் இப்பொழுது நாங்கள் வாடகைக்கு வைத்திருக்கிறோம். வேற ஒரு இடத்துல வாடகைக்கு வைத்திருக்கிறோம். அவங்களுக்கு ஒரு தற்காலிகமாக ஒரு ஷெட்டு போடணும் அப்படின்ற அந்த அடிப்படையில் தான் மாவட்ட ஆட்சித்தலைவர் அரசனுடைய புறம்போக்கு இடத்தில் இந்த இடத்தை காட்டியிருக்கிறார்கள். ஏன்னா இந்த இடத்துல வந்து ஒரு தற்காலிகமாக அவருக்கு ஒரு 20 வீடு அமைக்கிற பணியில் தான் நாங்கள் இப்போ இறங்கியிருக்கிறோம். இந்த வீடு முடிவற்ற உடனே பொங்கல் திருநாள் என்று அவர்களெல்லாம் இந்த வாடகையிலே இருப்பவர்களெல்லாம் இங்கே வந்து விடுவார்கள். இதனில் ஏற்கனவே சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த வழக்கினுடைய அடிப்படை அவருடைய கருத்து என்னவென்று சொன்னால், மலைப்பகுதியிலே யாரும் வீடு இருக்கக்கூடாது, இது ஒரு ஆன்மீக ஊர், மலையே கடவுளாகத்தான் இங்கே வருபவர்கள் எண்ணி வணங்குகிறார்கள், இந்த மலையை மையப்பகுதியாக வைத்துத்தான் 14 கிலோமீட்டர் தூரம் கிரிவலம் போகிறார்கள் என்ற அடிப்படையில் உயர்நீதிமன்றத்திலே வழக்கு தொடரப்பட்டு ஒரு பக்கம் வழக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்போ சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு நீதிபதியை அதற்காக நியமனம் செய்து ஒரு கமிஷன் அமைத்திருக்கிறார்கள்.
இது வரைக்கும் அவங்க வந்து 3 முறை இங்கே வந்து ஆய்வு நடத்திவிட்டு போயிருக்கிறார்கள். இன்னும் நீதிமன்றத்தை என்ன சொல்ல போகிறாங்கன்னு எனக்கு தெரியாது, அரசுக்கு தெரியாது. இதுக்கு மத்தியில் மாவட்ட நிர்வாகம் அங்கே இருப்பவர்கள் யார் யாரெல்லாம் பட்டா இல்லாதவர்கள் இன்னும் அங்கே வீடு கட்டி கொண்டிருக்கிறார்கள். பட்டா வைத்திருப்பவர்கள் இந்த இடத்துல இருந்து வெளியே போவதற்கு அவர்களே நேரடியாக ஒப்புதல் கொடுப்பவர்கள் யார் என்கிற அந்த கணக்கையும் மாவட்ட நிர்வாகம் எடுத்துக்கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் ஒன்று திரட்டி தான் மனு முதலமைச்சரிடத்திலே சென்று இதற்கு யாராவது ஏதாவது ஒரு நல்ல வழியை தீர்வு காணுங்கள் என்று மக்கள் பிரதியாக இருக்கிற அந்த அடிப்படையில் நான் முதலமைச்சரை கேட்டுக்கொள்ள இருக்கிறேன். மாவட்ட ஆட்சித்தலைவர்களும் இங்கே இருக்கிற சூழ்நிலையை அறிந்து அவரும் ஒரு ரிப்போர்ட் கொடுக்கிறதா இருக்கிறார் முதலமைச்சருக்கு. அதுக்கு பின்னால் முதலமைச்சர் அவர்கள் தான் முடிவெடுப்பார்கள். இப்பொழுது பொறுத்தளவுக்கு அந்த 20 குடும்பத்தை தற்காலிகமாக அந்த வீடை அமைத்து அவர்களை குடும்பம் கொண்டு வந்து வைப்பதில் தான் இப்பொழுது முனைப்பாடு நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம்.
சார், இப்போ அந்த மண் சரிவு ஏற்பட்ட இடத்துல மீதி உள்ள குடும்பங்கள் நாங்கள் வரத்துக்கு ரெடினா அப்போ அவங்களையும் எங்களுக்கு குடியமர்த்த.
இதை நான் தான் சொல்லிட்டேனே, இப்போ வந்து விபத்துக்குரிய பகுதி என்று கண்டறியப்பட்டிருப்பது பய உணர்வோடு நாங்கள் இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி வெளியே வந்துட்டோங்க 20 குடும்பம் தான். அந்த 20 குடும்பத்துக்கு வேண்டியதை தற்காலிகமாக தான் நாங்கள் ஏற்பாடு பண்ணுறோம். இந்த வீடை தற்காலிக வீடு தான் இது. நிரந்தரமாக தீர்வு காணுவதற்கு தான் முதலமைச்சரிடம் கலந்து பேசி முதலமைச்சர் என்ன சொல்லுகிறாரோ அதை நான் உங்கள்கிட்ட சொல்லுவோம்.